படம் முழுக்க பீடியை பிடிச்சிட்டு புகையா விட்டுட்டு நான் குடித்தது பீடியே இல்லைன்னு சொன்ன அந்த நடிகர் யார், அது எந்த படம்ன்றதை பற்றியும் பொங்கலை முன்னிட்டு வெளியான ரெண்டு படங்களோட ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் லுக் போஸ்டரை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. உங்கள் அபிமான சினிமா ஸ்கேனின் அன்பான வணக்கங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். த்ரீ டி தொழில்நுட்பத்தோட சரித்திர படமா பத்து மொழிகளில் வெளியாக போற கங்குவா திரைப்படத்தோட இறுதி கட்ட படப்பிடிப்பு விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. கங்குவா படத்துக்காக சூர்யா தன்னோட காட்சிகளை நிறைவு செஞ்சிட்ட நிலையில படக்குழு கங்குவா படத்தோட செகண்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டு இருக்காங்க. இந்த போஸ்டர்ல ரெண்டு வித்தியாசமான தோற்றத்துல சூர்யா இருக்கிறது ரசிகர்களை கவர ரசிகர்கள் அதை ஷேர் செஞ்சு வைரலாக்கிட்டு வர்றாங்க. ஜனவரி பதினாறு இன்னைக்கு விஜய் சேதுபதியோட பர்த்டே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார். விஜய் சேதுபதியோட பிறந்த நாளை முன்னிட்டு அவர் நடிக்கிற ஐம்பதாவது படமான மகாராஜா படத்தோட போஸ்டரை படக்குழு வெளியிட்டு போஸ்டர் மூலமா பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. மகாராஜா படத்தோட போஸ்டர்ல கையில கத்தியோட ரத்தக்கரை படிஞ்ச உடம்போட விஜய் சேதுபதி நிக்கிறத பார்த்தப்போ விஜய் சேதுபதி நீங்களுமா நீங்களும் வன்முறை படத்தோட ட்ரெண்டிங்ல இணைஞ்சிட்டீங்களான்னு கேட்க தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இருங்க இருங்க, முக்கியமான பீடி மேட்டருக்கு வந்துடுறேன். தெலுங்கு சினி ஃபீல்டுல சூப்பர் ஸ்டாரா வலம் வரவர் நடிகர் Mahesh Babu. இவரோட நடிப்புல நேத்து, அதாவது ஜனவரி பதினஞ்சாம் தேதி சங்கராந்தியை முன்னிட்டு வெளியான குண்டூர் காரம்ன்ற படத்துல மனுஷன் இஷ்டத்துக்கு பீடி பிடிச்சி தள்ளி இருக்காரு. ஆமாங்க, படத்துல புகைப்பிடிக்கிற காட்சிகள் அதிகமாவே இருந்திருக்கு. திரைப்படத்தை ஏறக்குறைய புகைப்படமா எடுத்திருக்காங்க. சூப்பர் ஸ்டார் படத்துல சூப்பர் ஸ்டார் புகைப்பிடிச்சா புகை வருமோ இல்லையோ உடனே சர்ச்சை வர தொடங்கிடும். சமூக ஆர்வலர்கள் இந்த படத்துல பீடி பிடிச்சதை வச்சு சர்ச்சையை கிளப்ப இதை கேள்விப்பட்ட Mahesh Babu பேட்டி ஒண்ணுல, குண்டூர் காரம் படத்துல நான் பிடிச்சது உண்மையான பீடி இல்லை, அது ஆயுர்வேத பீடி. அதுல புகையிலைக்கு பதிலா லவங்க இலைகளை தான் சேர்த்திருப்பாங்க. எடுத்த உடனே படக்குழு எனக்கு நிஜமான பீடியை தான் கொடுத்தாங்க. அதை பிடிச்ச உடனே எனக்கு தலைவலி வந்துடுச்சு, அதனால இதை என்னால பிடிக்க முடியாதுன்னு சொல்ல, அதுக்கப்புறம் படக்குழு ஆயுர்வேதத்தாலான பீடியை கொடுத்தாங்க. அந்த ஆயுர்வேத பீடியால எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொன்னப்புறம்தான் அதை ஸ்மோக் பண்ணினேன். நான் ஸ்மோக் பண்ணவும் மாட்டேன், ஸ்மோக் பண்றதை ஆதரிக்கவும் மாட்டேன் அப்படின்னு பேட்டியில சொல்லியிருக்கார். உடனே நான் ஆயுர்வேத பீடியை பத்தி நெட்ல தேட ஆயுர்வேதிக் அண்ட் ஹெர்பல் பீடின்னு நெட்ல இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாம டுபாக்கோ ஃப்ரீன்னும் போட்டிருந்தாங்க. என்ன ஒரு பீடியோட ஸ்டார்டிங் ரேட் ஆறு ரூபாய்.
அண்ணே, ஆயுர்வேத பீடி ஹெர்பல் பீடின்னு இருக்கிறது உண்மையாக இருக்கலாம் அண்ணே.
ஆனால் அந்த herbal bidi யை தான் Mahesh Babu குடிச்சாருன்னு நமக்கு எப்படிங்க அண்ணே தெரியும்? அண்ணே, இந்த வீடியோவில் அந்த மாதிரியான எந்த நியூஸுமே இல்லையே அண்ணே. ஒருவேளை சைவ கொக்கா மாறிட்டீங்களா அண்ணே?
கவர்ச்சி, ஆபாசம், நிர்வாணம் இவற்றிற்கான வித்தியாசத்தை ஆராய்ந்தபோது நிர்வாணத்தை கூட ஆபாசமின்றி எடுத்து காட்ட இயலும் என்பதை உணர்ந்தபோது வியந்து போனேன். நான் வியந்ததை எடுத்துரைக்கும் விழிப்புணர்வு வீடியோ மிக விரைவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சுவாரஸ்யமான அப்டேட்ஸோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.